நாம் இப்பொழுது எடுத்துக்கொள்வது நெமிசிஸ் என்று மேலை நாட்டினர் குறிப்பிடுவர். இது நாம் சாபம் என்போம். அவர்கள் இதை சூழ்வினை ஆற்றல், அடுத்தது பழிவாங்கும் நிலையை கிரேக்க கதைகளில் கூறுகின்றனர். அதாவது goddess of divine retribution and vengeance என்பர். இது ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது அவரை தோற்கடிக்கும் நபர் அல்லது ஒரு தோற்கடிக்கும் விஷயத்தை குறிக்கும். நமது வழக்கப்படி இதனை சாபம் என்கிறோம். அதாவது சில கிரக கூட்டுக்கள் சில நன்மையான பலன், சில கிரக கூட்டு அது தோஷத்தை தந்துவிடுகின்றது. பொதுவாக நாம் செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், பித்ரு தோஷம் இப்படி என்று பல வகை சொல்கின்றோம். அதை பொதுவாக பார்க்கின்றோம். நட்சத்திரம் அறுபது பர்சன்ட் பலன் தரும் பொழுது அது நல்ல நட்சத்திரத்தில் நிற்கும் போது அது எப்படி தோஷமாகிவிடும் என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது அல்லவா? ஆக ஒவ்வொரு ஜாதகத்தையும் தனிப்பட்ட முறையில் கிரகங்களை வைத்து கணக்கு போடும்போதுதான் அது சரியாக அமையும். இதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆக இந்த நெமிசிஸ்க்கு ஃபார்முலா லக்னம் பிளஸ் அதிர்ஷ்ட ராசி மைனஸ் சனி. இதனை அதிர்ஷ்ட ராசி என்று சாதாரண கிரகமாக இருந்தால் நீங்கள் கிரக பாகையை போட்டு விடலாம். அப்போ அதிர்ஷ்ட ராசி தெரிய வேண்டும். அந்த அதிர்ஷ்ட ராசிக்கு உள்ள கணிதம் சந்திரன் மைனஸ் சூரியன் பிளஸ் லக்னம். இதுதான். சந்திரனின் பாகை நூற்றி முப்பத்தி ரெண்டு, சூரியனின் பாகை இருநூத்தி அறுபத்தைந்து. இதிலிருந்து இதை கழிக்க முடியாது. ஆக நூற்றி முப்பத்தி ரெண்டுடன் முன்னூற்றி அறுபதை கூட்ட நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரும். இந்த நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து சூரியன் பாகை இருநூத்தி அறுபத்தைந்தை கழிக்க வேண்டும். அப்படி கழித்தால் வருவது இருநூத்தி இருபத்தி ஏழு. இதனுடன் லக்னத்தின் பாகையை கூட்டணும். கூட்டும் பொழுது இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வரும். இதுதான் அதிர்ஷ்ட ராசி. இப்பொழுது அந்த சாப கணக்குக்கு வருவோம். லக்னம் பிளஸ் அதிர்ஷ்ட ராசி மைனஸ் சனி. லக்னம் முப்பத்தைந்து, அதிர்ஷ்ட ராசி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. இதனை கூட்ட இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரும். இதில் சனியின் பாகை இருநூத்தி முப்பத்தி ஏழை கழிக்க பாக்கி அறுபது வரும். இதுதான் அவருடைய பிறந்த லக்னம். ஆக அவர் லக்னத்திலேயே சாபம் விழுந்து விட்டது. அடுத்தது இந்த அறுபது டிகிரி என்பது மிருகசீரிசம் இரண்டாம் பாதம். மிருகசீரிசத்தின் திரிகோண நட்சத்திரம் சித்திரை. இதில் குரு வரும்போதுதான் அவர் ஜனித்தார். ஆக இந்த குரு அவரை ஏதோ செய்ய போகிறது என்பதற்கு ஒரு அறிகுறி அந்த நட்சத்திர அமைப்பு. அது பிறகு பார்ப்போம்.
ஆக இவர் எப்படி பல தடங்கல்களை சந்திக்க நேருகிறது இந்த நெமிசிஸினால். இந்த மிருகசீர நட்சத்திரம் இதன் விசேஷம் என்னவென்று பார்த்தால், இது அந்த சித்திரைக்கு திரிகோணத்தில் அமைகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் குரு எட்டாம் அதிபதி, அவர் செவ்வாயின் நட்சத்திரத்தில் நிற்கின்றார். அந்த நட்சத்திரத்துக்கு அந்த அதிபதிக்குள்ள நட்சத்திரம் தான் இந்த மிருகசீரிசம். ஆக ஜாதகத்தில் ரிஷபலக்ன ஜாதகத்திற்கு எட்டாம் அதிபதி குரு ஆறில் இருக்கின்றார். இவர் ஆறிலிருந்து எட்டுக்கு வருகின்றார், அதாவது லக்னத்திற்கு வருகின்றார். அப்போ இந்த லக்னம் எட்டாம் அதிபதியுடன் தொடர்பு கொள்ளும் போது ஆரோக்கியக்கேடு வருகின்றதா? ஆரோக்கியம் என்பது எட்டாம் இடம் குறிக்கும். ஆக இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு வரும் பொழுது அவருக்கு அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் அதிபதி. ஆக இவர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, மருத்துவமனையில் சேர்க்கப்பட வேண்டும். ஆக மருத்துவத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சேர்க்கப்பட்டார். அடுத்தது குரு, இந்த செவ்வாய் நட்சத்திரம் குரு எட்டாம் அதிபதி. ஸோ பேக் போனில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிவிட்டது. ஆக இந்த சாவத என்ற ஒரு பாகையில் அது நின்ற நட்சத்திரத்தில் இந்த எட்டாம் அதிபதி வரும்போது அதன் பாதிப்பு ஏற்படுகின்றது. அதுவே நன்கு கவனிக்க வேண்டும். குரு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவார். சூத்திரதாரி புத்திரக்காரகன் அல்லவா, நோயையும் கொடுத்து அவர் பார்வையாக அதை பார்க்கும் பொழுது மிதுனத்தில் மூன்று நான்காம் மாதம் மிருகசீரிசம் அதே நட்சத்திரத்தை பார்க்கின்றார். ஆக அந்த குழந்தை மாதிரி கிள்ளி விட்டு ஆட்டி விட்டு விட்டார், அவ்வளவுதான். இன்னும் ஒன்று, அது இரண்டாம் இடத்துடன் ஒரு சாபம் என்பது ஒரு இரண்டாம் இடத்துடன் சம்பந்தப்படுகின்றது. அது எப்படி என்றால், கர்ணனுக்கு சொன்னார் அல்லவா, வாக்கு பலிதம் சமயத்தில் பலிக்காமல் போகக்கடவுது என்று. அந்த மாதிரி இது என்ன ஆகுது, நாம் என்னதான் முயற்சி பண்ணி ஒன்று ஒன்றும் செஞ்சாலும் அதில் ஏதோ சிறு தடங்கள் ஏற்பட்டு விடுகின்றது. தன வகையிலும் இரண்டாம் இடம் தனத்தை குறிக்கின்றது. ஆக கடினமாக பிரயத்தனப்பட்டுத்தான் ஒன்றொன்றும் செய்ய வேண்டி வருகின்றது. இதனால் என்ன ஆகிறது, அவர் சொல்வது பிறர் கவனிக்க முடியாமல் போகின்றது. அங்கே கவனிக்க வேண்டும். அவர் என்னதான் புத்திமதி கூறினாலும் மற்றவர்கள் அதை அவ்வளவாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் அந்த சாபம் என்பது செய்யும் வித்தை நட்சத்திர தொடர்பால் செய்து விடுகின்றது இரண்டாம் இடத்திற்கு. ஏனென்றால் மிருகசீரிசம் இருபாதம் அங்கே, மற்ற இருபாதம் அதில். ரெண்டாவது குரு அதனை பார்க்கின்றார், எட்டாம் அதிபதி. அப்போ பேச்சிலோ எழுத்திலோ சில தடைகளை உண்டு பண்ணிவிடும். எழுதும்போது அடுத்தடுத்து எழுதுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். பேசும்போது சில குறைபாடுகள் தோணலாம், இல்லது இவர் சொல்வதை பிறர் கேட்காமலும் போகலாம். ஆக இது அவர் ஜாதகத்தில் உள்ள கணக்கா, அல்லது அதை பார்க்கிறார்களே அல்லது அதனை சிந்திக்கிறார்களே, அது அதில் ஏதாவது குறை இருக்கின்றதா என்பது அது அவர்களுக்குத்தான் தெரியும். ஏனென்றால் இந்த குருவானது இந்த மாதிரி ஒரு ஆதிபத்திய குறைபாடு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி ஒரு ஒவ்வாத ஒரு இடத்தில் அமைய நேரும் பொழுது அது ஒவ்வாத செயலை செய்து விடுகின்றது. அக்குருவாக இருந்தாலும் குரு நல்லதுதான் செய்யும் என்பார்கள், ஆனால் அவர் பெற்ற ஆதிபத்தியம் அதை செய்து விடுகின்றது. அதாவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கணக்கு. இதுதான் குருவின் நிலைப்பாடு. நீங்கள் ராகுவின் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள், குறைந்தது பத்து தரம் அந்த வாய்ப்பு. அதாவது இவர் ஏன் இந்த மாதிரி அடிக்கடி விழுகின்றார் என்பதை அவர் சிந்திக்க வேண்டும் அல்லவா? சிந்திப்பதற்கே இடம் தரவில்லை அந்த குரு ராகுடன் இருந்ததால். ஒரு போன் டிசீஸ் வரும் என்று ஜோதிடத்தில் பார்க்கிறார், காணொலியில் காண்கிறார், புத்தகத்தில் படிக்கிறார் பல தடவை. இவ்வளவு இருந்தும் அது குரு தடுக்கிறது அல்லவா? அந்த இரண்டாம் இடம் என்பது கண்ணையும் குறிக்கும், பேச்சையும் குறிக்கும். ஸோ நீ கண்ணால் காண்பதையும் மறைக்கின்றது, நீ காதால் கேட்பதையும் மறைத்து விடு. பொதுவாக அட்வைஸ், உனக்கு பெறப்படும் அட்வைஸ் தகுந்த காலத்தில் இருபத்தைந்து வருடமாக உனக்கு கிடைத்தாலும் அதனை மறுக்கும்படி இது செய்து விடுகின்றது. ஆக இந்த சாபம் என்ற நெமிசிஸ் அதன் வேலையை செய்து விடுகிறதா இல்லையா? இதுதான் நமது கணக்கு. ஆக அதனால்தான் அதை சொல்வார்கள், நாம் தான் அதனை தோற்கடிக்க வேண்டும் என்று. ஆக அதனால்தான் ஜப்பான் நேயர்கள் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் வந்து படிப்படியாகத்தான் ஒன்று ஒன்றை அணுக வேண்டும், ஸ்டெப்பு தவறினால் ரிசல்ட்டு மிஸ் ஆகிவிடும் என்பார்கள். அவர் சொல்வது கரெக்ட். உங்களுக்கு லேபு அப்படி தானே. நம்ம என்ன செய்கிறோம், பரிசோதனை சயின்ஸ் என்று வரும் பொழுது எய்ம், அடுத்தது எக்ஸ்பெரிமெண்ட், அடுத்தது ரிசல்ட். நாம் என்ன செய்கிறோம், எய்ம் டு ரிசல்ட்டுக்கு போயிடறோம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம வர்றதில்லை. அதனால தான் பல குழப்பங்கள். நாம் எதையுமே உடனடியாக கடைசி கடைசிக்கு போய்கின்றோம், மற்ற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மிஸ் பண்ணிடுறோம். நீங்கள் ஒவ்வொரு உதாரணமாக நீங்கள் சமைப்பதே எடுத்துக்கொள்ளுங்கள். அரிசி நீங்கள் அதை ஊற வைத்து சமைத்தால் அது ஒரு மாதிரி, அப்படியே போட்டு சமைத்தால் அது ஒரு மாதிரி, மண்பாண்டத்தில் சமைத்தால் அது ஒரு மாதிரி, குக்கரில் சமைத்தால் அது ஒரு மாதிரி. நீங்கள் சமைக்கும் பொழுது இந்த ஸ்டெப்ஸை மாற்றும் போது அது குழம்பாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு டேஸ்டில் வித்தியாசம் என்று வருகிறது அல்லவா? அது இயற்கை தானே. ஸோ நீங்கள் அதை நீங்கள் நாளைக்கு ஒரு ஃபார்முலா நீங்கள் தரும்போது இந்த மாதிரி குழப்பி கொடுத்தீங்கன்னா குழப்பம் வந்துடும். இதை எதை இவ்வளோ சேர்த்து இத்தனை நிமிஷம் இதை இதை வச்சு இதை இதை அதை அதை செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு. அப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலில் போகும்பொழுது ஒரு பொருள் வாங்கும்போது அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருப்பதற்கு காரணம் அந்த ஸ்டெப். அதாவது ரா மெட்டீரியலில் கொஞ்சம் குழப்பமானாலும் அது ஒரு ஸ்டெப் தானே. ரா மெட்டீரியல் சேர்க்க வேண்டியது, ஒன்றை குறைத்தாலும் அந்த டேஸ்ட் மாறிவிடும். ஒரு அளவுக்கு மேல் அதை சூடுபடுத்தினால் அந்த டேஸ்ட்டு மாறிவிடும். ஆக உங்களுக்கு இந்த லாஜிக், எதையுமே ஒரு லாஜிக்காக நாம் அணுகும் போது தான் அதன் ரிசல்ட் வரும். உதாரணமாக ஐந்து பாடங்கள் இருக்கின்றது. ஐந்து பாடங்களில் எனக்கு பிடித்த நாலாம் பாடத்தை எடுத்தாலும் மற்ற மூணாம் பாடம் அதை தாண்டி தானே உங்களுக்கு வரணும். ஸோ நீங்கள் இதை மட்டும் கவனிக்கும் போது அது போயிடுது, மற்றது போயிடுது. ஸோ ரிசல்ட்டில் ஏதோ ஒரு குழப்பம் வந்துவிடுகிறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல ஒரு குழப்பம் வருகின்றது. ஆனால் இது ஏன் வருகின்றது? அது நான் முன்பு சொன்ன போல் இந்த மறைக்கக்கூடியது, மறக்கக்கூடியது, மறைக்கப்பட்டது, இவர்கள் கிரகத்தால் நிகழக்கூடியது. ஆக இது நிகழும் பொழுது அதைத்தான் நீங்கள் செய்கிறீர்கள், அதைத்தான் எல்லோரும் செய்கிறீர்கள், அதைத்தான் நானும் செய்கிறேன். ஆக நம்மிடமிருந்து ஏதோ ஒன்று மறைக்கப்படுகிறது, அல்லது நாம் மறக்கிறோமா, அல்லது நாம் அதனை பற்றி சிந்திக்கவே இல்லையா, இல்லை நாம் அவசரத்தினால் ஒரு உடனடி ரிசல்ட்டுக்கு போகிறோமா? நாம் அந்த மாதிரி போகும்போது தான் நமக்கு பிரச்சனையே வருகின்றது. நாம் என்ன செய்கிறோம்? திரும்பவும் அதையே தான் செய்கின்றோம். நன்கு கவனிக்க வேண்டும். நாம் எதையோ ஸ்டெப் பை ஸ்டெப் அணுகவில்லை, அதனால் பிரச்சனை வருகின்றது. அதற்கு தீர்வு என்று வரும் பொழுதும் நாம் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போக வேண்டும். இதைத்தான் அவர்கள் பெரிய கம்பெனிகளில் கோச்சிங் கொடுக்கிறார்கள். First go to the core. அடிப்படையில் எங்கே மிஸ்டேக் இருக்குது அதை one by one step by step வா, அப்போ தான் நீ எந்த ஸ்டேஜில் உனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும். இதை தான் மேலை நாட்டினர் என்ன செய்கிறார்கள், டிராவலிங் பிளான் என்று கொடுப்பார்கள். நீ மெட்ராஸ், பாண்டி டு மெட்ராஸ் போகிறாய் என்றால் ஒவ்வொரு ஊர் இடையில் இருக்கும். நீ மணிக்கு இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகணும். அப்போ உனக்கு ஒரு ப்ராப்ளம், நீ டிராவல் ஆன பிறகு ரெண்டு மணி நேரத்தில் வந்தால் நான் கணக்கெடுத்துக் கொள்வேன். உதாரணமாக தோராயமாக திண்டிவனம் அப்படி என்று. ஆக உங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ் முக்கியம். நாம் ஸ்டெப்ஸை கிப் ஸ்கிப் அப் பண்ணிட்டு போகும்போது you won't get the correct result. நமக்கு ப்ராப்ளம் வர்றதே இந்த ஸ்டெப்புனால தான்.
ஒன்று ஒன்றையும் நாம் ஸ்டெப் பை ஸ்டெப் அணுகாததால் அது பிரச்சனையை உண்டு பண்ணி விடுகின்றது. திரும்பவும் நாம் அதையே ரிப்பீட் பண்ணும்போது அந்த பிரச்சனை பர்மனண்டாக நின்று விடுகின்றது. இதுதான் அப்போ நமது சிந்தனையை ஸ்டெப் பை ஸ்டெப் கொண்டு போகாமல் யார் தடுக்கிறார்கள்? இந்த பிளானட்டரி பொசிஷன், ராகு கேது, டேட்டாவில் பிரச்சனை உண்டென்றால் கேது, மற்றவருடன் பழகும் அணுகுமுறையில் ப்ராப்ளம் வருகிறது என்றால் ராகு. ஐந்தாம் இடம், இந்த ஐந்தாம் இடம் dress code, how we behave, behaviour pattern, அது ஐந்தாம் இடம் காட்டுகின்றது. இவைகள் பாதிக்கும் பொழுது அடுத்தது திங்கிங் பேட்டர்ன் பதினோராம் இடம், அது பாதிக்கப்படும் போது நம்ம திங்கிங் மாறுகின்றது. அடுத்தது you acquire something the ninth or eleventh, இந்த ஒன்பது பதினொன்று உனக்கு கிடைக்கக்கூடியது, அது பாதிக்கப்படும் போது நாம் அதை மிஸ் பண்ணுகிறோம். ஆக ஒரு பொருளை நாம் விளக்குவதற்கு இந்த இடங்கள் பாதிக்கப்பட்டால்தான் நாம் அதை கவனிக்க மாட்டோம். உதாரணமாக பேனா இருக்கின்றது, பேனா மூடி இருக்கின்றது, பேனாவை வைத்துள்ளோம், டேபிள் மீது மூடி நமது கண்ணுக்கு தெரியவில்லை. ஆக அந்த டென்ஷன் கிரியேட் பண்ணி விடுகின்றது. அதுபோலத்தான் இதுவும் கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைத்தால் ஒரு பிரச்சனைக்கு அந்த தீர்வு காண்பதற்கு அந்த தீர்வு காணும் சொல்யூஷனே நாம் தள்ளி விடுகின்றோம், திரும்பவும் அதற்கே போகின்றோம் ப்ராப்ளத்துக்கு. இதற்கு காரணம் இந்த கிரக நிலைகள் தான். ஆக இதில் இந்த சனி சம்பந்தப்படுவதால் என்ன ஆகின்றது உங்களுக்கு தெரியும். சனி என்பவர் எதையுமே அதை பலன் கொடுப்பார், இப்படி இருந்தால் அப்படி, இதன் பலனை அனுபவி என்று. ஆக இந்த சனி செய்யும் இது சனியும் கைகோர்த்து விடுகின்றது. அதனால் உங்களுக்கு என்ன ஆகிவின்றது, இந்த சனி சோகத்தையும் ஒரு தனிமையும் தந்து விடுகின்றது. அதனால் நாம் கவலைப்பட நேருகின்றது. இந்த எட்டாம் இடம் ஆரோக்கியத்தை குறிப்பதால் இந்த அதிபதி சாப நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஆரோக்கியக்கேடு வருகின்றது. அடுத்தது இந்த அது எப்பொழுது நடக்கும் என்றால் இந்த எட்டாம் அதிபதியின் திசையிலும் நடக்கும், அந்த நட்சத்திரம் அதன் நட்சத்திராதிபதி திசையிலும் நடக்கும். ஆக குரு செவ்வாயின் நட்சத்திரத்தில் எட்டாம் அதிபதி, செவ்வாய் பன்னிரெண்டாம் அதிபதி. ஆக இவருக்கு ஆரோக்கியக்கேடு ஹாஸ்பிட்டல், பன்னெண்டு ஹாஸ்பிட்டல், எட்டு ஆரோக்கியக்கேடு, இதனால் கவலை அந்தந்த திசையில். ஆக இந்த ரெண்டு நட்சத்திர ரெண்டு நிலைகளில் அவர் உடல்நிலை பாதிக்கப்படுகின்றது. செவ்வாய் திசை அது எட்டுக்கு நட்சத்திரமாக இருப்பதால் பிபி வந்தது.
அதே நேரம் இந்த செவ்வாய் குருவுடன் இருப்பது எட்டு ஃபேட் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிச்சு. ஸோ இரண்டும் கைகோர்த்து விட்டது. இதே போல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு பாவத்திற்கும் பார்க்க வேண்டும். இந்த நெமிசிஸ் எந்த பாகத்தில் வீழ்கின்றது, அதன் அதிபதி எந்த நிலையில் இருக்கின்றார் என்று உங்களுக்கு பார்க்கும் பொழுது நீங்கள் ஏன் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு கவனச்சிதறல், அதில் கவனம் அதிகம் செலுத்த முடியாமல் போகின்றது, அதற்கு ஒரு தீர்வு காண முடியாமல் போகின்றது என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக உணர முடியும். ஆக இந்த நெமிசிஸ் என்பதை பற்றி நீங்கள் இன்னும் விளக்கமாக வேண்டுமானால் இன்டர்நெட்டுக்கு போனால் அதில் போட்டிருப்பார்கள். நெமிசிஸ் ஒன்னில் இருந்தால் என்ன, இரண்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன, மூன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன. இதே நெமிசிஸ் சிலருக்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. ஒரு மேலை நாட்டு கோடீஸ்வரருக்கு சூரியன் உச்சம், அதில் போய் இந்த நெமிசிஸ் அமைகின்றத ஒரு பெரிய பணக்காரராகி விடுகின்றார். ஆனால் இது அது எப்படி என்னன்னு நமக்கு தெரியல. அவர் வந்து எந்த பாவம் என்றதில் இன்டர்நெட்டில் குறிப்பிடவில்லை. நாம் எதையுமே இன்ஸ்டண்ட்டாக சொல்ல முடியாது. அதனால் நாம் அதை பற்றி காமெண்ட்டாக அடிக்க முடியாது. அவங்க சொன்னது உங்களுக்கு சொன்னேன். ஆக நீங்கள் இந்த நெமிசிஸ் என்பது எவ்வளவு முக்கியம் ஒரு காரியத்தடையை உண்டு பண்ணுவதில். நாம் பொதுவாக இந்த தோஷங்களை எடுத்துக்கொள்வது தவறு. ஏனால் அந்த கிரகம் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் மாறுபடும், அது நிற்கும் நட்சத்திரம் மாறுபடும், பாவம் மாறுபடும். அதுபோய் நான் மற்ற கட்டங்கள் டி ஒன் டி டூ, அதாவது சப்தாம்சம் தசாம்சம் சதுர்த்தாம்சம் இவைகளிலும் மாறும். அதனால் நாம் இந்த நெமிசிஸ் இது எந்தெந்த அதை கணக்கு போட்டு எந்தெந்த பாத நவாம்சத்தில் பாதத்தில் நிற்கின்றது, சதுர்த்தாம்சத்தில் எங்கு வீழ்கின்றது, தசாம்சத்தில் எங்கு வீழ்கின்றது, அப்போ தொழில் பாதிப்பு ஏற்படுகின்றதா, சொத்து வகையில் பாதிப்பு ஏற்படுகின்றதா, நாலாம் இடம் என்னும் பொழுது பன்னெண்டு என்று அந்த துவதாம்சத்தில் விழும்போது பெற்றோர்களை விட்டு விடுங்கள், நாம் டிராவலிங்ஸில் ஏதாவது நடக்க நேர்கின்றதா, தசாம்சத்தில் விழும்போது தொழில் பாதிப்பு ஏற்படுகின்றதா, இப்படி நீங்கள் அறிவதற்கு இது ஒரு உறுதுணையாக இருக்கும். அதை நீங்கள் வென்று விடலாம் மனதில் துணிச்சலுடன். அதனால் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மற்ற தோஷங்களைப் போல் குழப்பிக் கொள்ளாமல் இது தெளிவாக உங்களுக்கு லாஜிக்காக உங்கள் ஜாதகப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது தெரிகின்றது. இப்படித்தான் நாம் உன்னை அணுக வேண்டும். பொத்தம் பொதுவாக இவ்வளவு தோஷம் இருக்கின்றது, அது இருக்கின்றது, இது இருக்கின்றது என்று மற்றவர் ஜாதகத்தை ஒப்பிடும் போது தான் நமக்கு குழப்பமே உருவாகின்றது. நாம் நமது ஜாதகப்படி பார்க்க வேண்டும். அவர்கள் ஜாதகத்தில் ஜாதகத்துக்கு ஜாதகம் வேறுபடும் பொழுது பலனும் மாறுபடும். நாம் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.